Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம கிச்சன்ல RAMZAN ஸ்பெஷலை முன்னிட்டு ஒரு சூப்பரான என்னுடைய ஸ்டைல்ல SHEER KURMA எப்படி செய்யலான்றத இந்த வீடியோல பார்த்துடலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதல்ல பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேமியா நான் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த நெய்யில நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த சேமியாவோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டே இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இதை தனி பிளேட்டுக்கு மாத்தி வச்சுட்டு அதே பேன்லயே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பால் நல்லா கொதிக்கட்டோங்க. இதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சக்கரைலாம் பாலில் நல்லா கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகி வந்த பிறகு இதன் கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து திக்கனிங் ஆகிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு மூணு டேட்ஸ் வந்து சீடை எடுத்துட்டு சீட்லெஸ் டேட்ஸை அப்படியே இதில் பிச்சு போட்டு சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வறுத்த சேமியாவை இதில் ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். சேமியாவும் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த ஒரு மூணு நிமிஷம் இந்த திக்கான பாலில் வந்து நம்ம இந்த சேமியாவை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ இதை நம்ம அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதன் கூட கொஞ்சமா வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இது ஒரு பக்கம் எடுத்துடலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம நட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். பேன்ல கொஞ்சமா நெய் விட்டு நான் இன்னைக்கு நட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பாதாமும் பிஸ்தாவும் சுட தண்ணியில ஊற வச்சுட்டு இது போல சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா காஞ்ச திராட்சையும் ஆட் பண்ணி நெய்யில வறுத்து சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பாதாமையும் பிஸ்தாவையும் இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுலில் இப்போ நம்ம இந்த அப்படியே சேர்த்துட்டு இதுக்கு மேலே கார்னிஷிங்க்கு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க நட்ஸை சேர்த்து சாப்பிட்டு பார்த்தோம்னா சூப்பரான SHEER KURMA என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலான்றதை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம பரிமளா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy Ramzan. Thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.